சௌமியா, மிஸ்ஸஸ் ஆனந்தராஜ். இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி தான், வீட்டில் எங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சு அதை கொடுத்துட்டே இருக்கும்போது, மேரேஜ் ஆன புதுசில் லைக் நான் வந்து சண்டை போடுவேன், எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை, தேவையில்லாத வேலை அப்படின்னு இருக்கும்போது, ஒரு தடவை ஒரு ப்ரெக்னென்ட் லேடிக்கு அவர் சொன்ன மாதிரி இங்கே பிளட் நீடட் இருக்குன்ட்டு அவ்வளோ என்கிட்ட சண்டை போட்டு தான் வந்தார். வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் அவர்கிட்ட பார்க்கும்போது லைக் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சது. தோ we are educated, எங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியல. பட் ஒருத்தவங்க அதை ப்ராக்டிக்கலாக உணர்ந்து சொல்லும்போது I come to know அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதால ஒருத்தவங்க உயிர் பொழைச்சு ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு பெரியவங்க உயிர் பொழைக்கிறத விட அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்ததுல ஒரு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. என்னோட குழந்தைய பார்க்கும்போது எனக்கு தெரியும், இந்த மாதிரி இன்னொரு குழந்தைக்கு நம்மளோட பிளட்டால உயிர் கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது like it is very happy for us. Thank you. இதுக்கு ஒரு டீம் போட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது இன்னுமே ஒரு அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். லைக் உங்க எல்லாருக்குமே எங்களுடைய அப்ரிசியேஷன். கீப் ஆன் எல்லாருக்குமே இந்த அவேர்னஸை நானுமே இனிமேல் கொடுப்பேன் அப்படின்னு நம்புறேன். Thank you, thank you all.